Hi guys, welcome to Rupi Collections. என்னடா வீடியோ ஸ்டார்டிங்லேயே எங்கேயோ ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. எஸ், நாங்கள் ஃபேமிலியோட எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போன ஒரு ஈவெண்ட்டை தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நாங்கள் இப்போது காஞ்சிபுரத்துலேருந்து மதுரையை நோக்கி போய்கிட்டே இருக்கோம். சித்தி, சித்தப்பா, தம்பி எல்லாருமே மொட்டை ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. அவங்க பாப்பாஸ்க்கு அவங்களும் மொட்டை போட போகிறாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டுக்காக தான் நம்ம மதுரை பாண்டி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியிலேயே பஸ் ஸ்டாண்டில் மதுரை ஸ்பெஷலான குண்டு மல்லியும் வாங்கிட்டு தம்பி கூட மண்டபத்துக்கு வந்துட்டோம். நிறைய சொந்தக்காரங்களை ரொம்ப நாள் கழித்து பார்த்தோம். சச் அ பிளசன்ட் மூமெண்ட்டாக இருந்தது எனக்கு. மதுரை பாண்டி கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த மண்டபம் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்னும் யாரும் மொட்டை போடுறதுக்கு கிளம்பலை, நம்ம கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோம். ஸோ என்னோடய தம்பி, சித்தி, எங்கள் மாமா, அப்புறம் எங்கள் குட்டீஸ், சித்தி பொண்ணு எல்லாருமே இந்த ஃப்ரேமில் இருப்பாங்க. பாட்டிஸ், நிறைய லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் எல்லாரையுமே வந்து அந்த டேட்டில் நான் வந்து மீட் பண்ணேன். ஸோ வாங்க கோயிலை போய் பார்க்கலாம் அண்ட் அங்கே நடக்கிற ஈவெண்ட்டையும் பார்க்கலாம். நிறைய பேர் மதுரை பாண்டி கோவில் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. Such a very pleasant and கண்டிப்பாக நினச்சது நடக்கும். அண்ட் வேண்டியிருந்தாங்க அப்படின்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம், கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வருவாங்க. யாருமே ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தான் கோவிலோட என்ட்ரன்ஸ். எப்போயுமே ஆஸ் யூஷுவல் கோயில்னாலே ஸ்டார்டிங்கில் இருக்கிற எல்லா கடைகளுமே கண்டிப்பாக குழந்தைங்களை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிட்டர்னில் வரும்போது நீங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லி தான் நாங்கள் உள்ளே கூட்டிகிட்டு போய்கிட்டே இருந்தோம் குட்டீஸ் எல்லாரையுமே. உள்ளே போன உடனே டேரெக்டாக அந்த மொட்டை போடுற இடத்துக்கு தான் போனாங்க. ஆல்ரெடி எல்லாம் சொல்லி வச்சிட்டதுனால காலையிலேயே போயிட்டு பொங்கல் எல்லாமே வச்சுட்டு வந்துட்டாங்க என் சித்தி, சித்தி பசங்க எல்லாருமே. இங்கே ஒரு பியூட்டி என்னன்றதை நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். நான் ஸ்டார்டிங்லேயே எங்கள் சித்தி ஃபேமிலியில் மொட்டைன்னு சொல்லிட்டேன். ஆனால் நான் எங்கள் சித்தப்பா ஃபஸ்ட்டு சொல்லும்பொழுது குட்டீஸ் ரெண்டு பேருக்கு மொட்டைன்னு தான் சொன்னாங்களே தவிர்த்து சித்தியும் மொட்டை போட போகிறேன், சித்தப்பாவும் மொட்டை போட போகிறேன், என்னோடய தம்பியும் மொட்டை போட போகிறாங்க அப்படின்ற விஷயம் எனக்கு வந்து லேட்டாக தான் தெரிஞ்சுது. ஸோ ஆக மொத்தம் இந்த ஃபேமிலியில் இன்றைக்கி அஞ்சு மொட்டை போட போகிறாங்க. எனக்கு லேட்டாக தான் தெரிஞ்சது மக்களே. ஆனால் நான் உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். இதுதான் நம்ம பாண்டி கோயிலோட என்ட்ரன்ஸ். ச எப்போவுமே செம்ம க்ரௌடாக இருக்கும். எல்லாருமே கெடா வெட்டுறது, அப்புறம் அந்த அந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாகவே இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற கிளிப்பிங்ஸ் எல்லாத்தையுமே பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் நீங்கள் இந்த பாண்டி கோயிலுக்கு வந்திருக்கீங்க, உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் நடந்தது அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, குயிக்காக நம்ம ஒரு ரவுண்டு சாமியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் சில ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து சாமி பார்க்கறதுக்கு கட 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 கடன்னு கிளம்பிட்டோம். பார்த்தீங்களா, ஜிக் ஜாக் ஜிக் ஜாக் இதெல்லாம் கடந்து தான் அங்கே போனோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. பாப்பா என்ன பண்ணான்னா, சாமி தெரிலன்றதுக்காண்டி அந்த கம்பி மேலே ஏறி நின்று பார்த்தா. உடனே அப்பா சொன்னாங்க, டேய் அப்படிலாம் ஏறி நின்று பார்க்கக்கூடாதுடா, சாமி ரொம்ப கோவக்காரர்டா, அப்புறம் அப்படியே கோவமாயிட்டாருன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோடனே பாப்பா கம்பியிலேருந்து இறங்கிட்டா.
Thanks for வாட்சிங் dears. Please support our channel. இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பர் டூப்பர் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் டாடா டேக் கேர். நான் உங்களோட லவ் கோல்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.